ப்ளூ சட்டை மாறன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு படம் எடுத்ததாக நான் கேள்வி, நான் படம் பார்க்கறது இல்லை, இருந்தாலும் அதை குறித்து விமர்சனங்கள் சில விஷயங்களை பார்க்கும்போது கிறிஸ்தவத்தை குறித்து அதில் விமர்சனம் பண்ணியிருக்கிறான்னு பார்க்கும்போது அதை அதை அதனுடைய விமர்சன வீடியோக்களை பார்ப்பேன். பேசுறாங்களே இந்த மாதிரி மீடியாக்களை வந்து. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அதில் ஒரு டைலாக்ஸ் வந்ததாக அதில் கட் பண்ணி எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் பார்க்கும்போது அந்த மதம் அவர் அவர் ஒரு ஃபாதரை பார்த்தா ஒருத்தர் பேசுற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஒரு ஃபாதரை பார்த்து மதம் மாத்துறதுங்கிறது வந்து அடுத்தவன் சட்டியை இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுத்து போட வைக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கொச்சையாக அதை வந்து விமர்சனப்படுத்தி பேசியிருப்பாங்க. நான் கேட்கிறேன், நீங்க பிறக்கும் போது என்ன ஜட்டியா போட்டு வந்தீங்க? பிறக்கும் போது எதுவுமே இல்லாம தானே பிறக்கிறோம், நிர்வாணமாக தான் பிறக்கிறோம். அப்ப இது என்ன நமக்கு கற்றுக் கொடுக்குது? நீங்க பிறக்கும் போது எந்த மதத்திலும் இருந்து நீங்க பிறக்கவில்லை என்கிற அற்புதமான ஒரு சத்தியத்தை சொல்லுது. நான் அவங்க இடத்துக்கே இறங்கி போய் பேசுறேன். சிலதுக்கு வந்து மூடனுக்கு அவருடைய மனு உத்தரவின்படி நீ பதில் சொல்லு அப்படிங்கிறது பாத்தீங்களா, அப்படி ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையின் அடிப்படையில நான் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்ப பிறக்கும் போது எந்த ஒரு மனுஷனோ மனுஷியோ நியூடா தான் அவங்க பிறக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எந்த மதமும் அவங்க இல்லாம தான் பிறக்கிறாங்க. சோ அப்ப மதச்சாயல யாரு பூசி விடுறாங்க கேட்டா அவங்க தாய் தகப்பன் அவங்களுக்கு பிடிச்ச ஜட்டி என்ன செய்யறாங்க, எடுத்து மாட்டி விடுறாங்க. நம்ம வளர்ந்து கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறமும் நமக்கு பிடிச்ச ஜட்டிகளை எடுத்து என்ன செஞ்சுக்கிறோம், மாட்டிக்கிறோம். இதுதானே இப்ப இயல்பு. அப்ப இதை வச்சு ஒரு கொச்சப்படுத்துங்கிறது எப்படி ஒரு சரியான ஒரு ஞானமுள்ள செயலா இருக்க முடியும், யோசிச்சு பாருங்க. சோ இந்த மதவாதிகள் எப்பவுமே இப்படிப்பட்டவங்களா தான் இருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, கிறிஸ்தவ நாடுகள் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இங்க எங்கேயுமே பாத்தீங்கன்னா மதமாற்ற தடை சட்டம் இல்லை, ஃப்ரீயா விட்டுருக்காங்க. நீங்க ஒரு மதத்தை குறித்து ஆராதிங்க, ஆராய்ந்து பார்த்து அதுதான் சரியான மார்க்கம், அதுதான் சரியான இறைவன், அதுதான் சரியான சத்தியம்னா அதிலே பின்பற்றி நீங்க நல்லவர்களா வாழுங்கள் அப்படின்னு ஒரு சுதந்திரத்தை எல்லா நாடுகளும் வச்சிருக்கு. ஆனா இது இந்தியாவில மட்டும்தான் பாத்தீங்க, இந்தியாவில இல்ல, சில அரபு கண்ட்ரிலையும் இந்த மாதிரி விஷயம் இருக்குது. பயந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு மத மாற்ற தடை சட்டத்தை வந்து எந்த மதத்தை குறிச்சும் யாரு யாரை குறிச்சும் சொல்லக்கூடாது. அரபு கண்ட்ரிலையும் இப்படி இருக்குது, கிறிஸ்தவத்தை குறிச்சு போதிக்க கூடாது அப்படிங்கிற கடுமையான சட்டங்கள் இருக்கு. மீறி பேசுனா கடுமையான மரண தண்டனை தண்டனை வரைக்கும் விதிக்கப்படுறதுக்கான காரியங்களை அவங்களும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற சில சகோதரர்களும் எழும்பி அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யறாங்க. ஸோ உங்க அறிவின் அடிப்படையிலே நீங்க பா பார்க்கும் போதும் நீங்க வாதிடுகிற எந்த விஷயமும் சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்க, சரிங்களா? அதனால நாம் ஒரு மார்க்கத்தை ஆராய்ந்து பார்த்து ஒருவேளை இறை தொடுதலின் அடிப்படையில, என கிறிஸ்தவ மார்க்கத்தின்படி இறைவன் தான் ரட்சிக்கிறார், ரட்சிப்பு கர்த்தருடையது என்று தெளிவாக சொல்லுகிறது. சுவிசேஷத்தை இறை அன்பை ஒரு மனிதனை எடுத்து சொன்னாலும் கூட ஒரு மனிதனை ரட்சிப்பது இறைவனுடைய கரத்திலே இருக்கிறதாக வேதம் தெளிவாக சொல்லுகிறது.